சார் வணக்கம் சார் வாடாஜாப்பட்ட லோ பட்ஜெட் செவனா பாருங்க சார் நம்ம ஆயுத பூஜையை முன்னிட்டு நம்ம அதிரடி ஆஃபர் கொடுக்க போகிறோம் சார் நம்ம காசில் நம்ம சப்ளை ஆனவருக்கும் வண்டி நிறைய கஷ்டம் பண்ணி கேட்குறீங்க சார் ஷாப்பிடியாக போகிறேன் சொல்லி நம்ம வண்டி எடுக்கிறவங்களும் ஆயுத பூஜை முன்னிட்டு ஹாட் பாக்ஸு நிறைய கிஃப்ட்டு தர போகிறோம் சார் இப்போ நம்ம முதல் முதல்ல பார்க்குற வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி மூணு மாடல் சார் எச் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு சார் இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு கஸ்டமர் கேர் ரேட்டு பாத்தீங்கன்னா ஒன்னு எண்பத்தஞ்சு கேட்டு நீங்க நேரம் வந்தீங்கன்னா நம்ம சப்ளை வருஷம் வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வாங்கி தரலாம் பிளஸ் நம்ம சப்ளைக்கு நிறைய ஆயுத பூஜை முன்னிட்டு கிஃப்ட் கொடுக்கலாம் சார் அதுவாட்டி பண்ணலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பாக வேண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தொட்டி வரைக்கும் எப்சி கரண்ட் இருக்கு இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு சார் ஒரு வருஷம் கஸ்டமர் கேட்குற ரேட்டு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாரு நீங்கள் வாங்க எங்களால் முடிஞ்ச சின்ன பண்ணி பண்ணித்தரோம் நம்ம ஆஃபீஸை பொறுத்திருக்க கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான் ஒவ்வொரு வண்டிக்கும் ஆயுத பூஜைக்கு சிறப்பாக நம்ம பண்ணிடலாம் சார் நம்ம கஸ்டமருக்கு அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க சார் ஷிஃப்ட் இருந்தா போடுங்க சார்னு இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு ஷிஃப்ட்டு வந்துருக்கு பாருங்க அருமையான வண்டி மாடல் டீட்டெயில் வண்டியை டீட்டெயில் சொல்ல பாருங்க சார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்கு வீடியோ சார் டீசல் வண்டி மைலேஜ் அருமையாக இருக்கும் இன்சூரன்ஸை கரண்ட்டில் தான் சார் இருக்கு கஸ்டமர் கேரட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஒன்று தொண்ணூறு கேட்டு இருந்தாரு இப்போ நேரம் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் இந்த வண்டி வாங்கி வாங்கலாம் சார் அடுத்த வண்டி பாராங்க சார் சார் அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி டாடா விஸ்டா சார் ஜிட்டு இன்ஜின் வந்துடு சார் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருக்கு எப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் கரண்ட்டு தான் சார் இருக்கு கஸ்டமர் கேக்கிற ரேட் ஒன்றா நாலு ரூபாய் கேட்டு நேரம் வந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறு ரூபாய் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிடுறேன் சார் அடுத்த வண்டி பார்ப்பாங்க சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி சவுனட்டு பீட்டு சார் டி டீசல் வண்டி எல்டி மாடல் டாப் மாடல் இல்லை நாலு பார் ஒன்றை வரும் பார் ஸ்டேரிங் வந்துடும் வண்டி நாலு டயர் புது டர் பக்கம் மாட்டிருக்காரு கஸ்டமரு வண்டி டீசல் வண்டி சார் மைலேஜ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேர் ரேட்டு பார்த்தா ஒன்றும் கேட்டு இருந்தாரு நேராக இருந்தால் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துலாம் ரேட்டு பிக்சல் கிடையாது நெக்ஸ்டபுள் தான் வாங்க முடிஞ்சது பண்ணி தரும் ப்ளஸ் வந்து ஆயுத பூஜை ஒவ்வொரு வண்டியும் நம்ம கிஃப்ட் தர இந்த முறை அடுத்த வண்டி பாடலாங்க சார் சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி மாருதி மாறுதி வேகனர் வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு சார் வண்டி எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் கரண்ட்டு வண்டி செகண்ட் ஒன் கண்டிஷனில் இருக்குது வண்டி நீங்க இல்ல தெளிவாக நிறைய பேர் லோ பட்ஜெட்ல கேக்குறீங்க ஓட்ட பார்க்கறதுக்கு வண்டி அதிகமா இருக்கு சார் எச்சு கரண்ட் ரெண்டி மாறுதி வேகனா எக்ஸை மாடல் வண்டி குவாலிட்டியா இருக்கு சார் கஸ்டமர் கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கேட்கற ரேட் பிக்சல் கிடையாது முடிஞ்ச பெஸ்ட்டா பண்ணி தரும் கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் சார் எங்களால முடிஞ்சால வாங்க நம்ம கஸ்டமர் கோஷம் பண்ணி தரோம் சார் இந்த அடுத்தபடியே பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பெஸ்ட்டா நம்ம ஆயிரம் படிச்சு கிஃப்ட் சூப்பரா பண்ணிடலாம் சார் இந்த வண்டிக்கு அடுத்த வண்டி பழலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பாக்கற வண்டி டாடா இண்டிகா சார் எல் மாடல் டாப் மாடல் வண்டி நாலு பவர் பவர் ரெண்ட்டை வந்துடும் பவர் ஸ்டேரிங் வந்துடும் வண்டி பாருங்க அவுட்லுக்குலாம் தெளிவாக இருக்கும் எல்லா சேர் மாடல் டாப் மாடல் நீங்கள் வெளி மார்க்கெல்லாம் செக் பண்ணி பாருங்க ஒன் நம்ம ஒன்று வித்துட்டு இருக்காங்க சரவணா காசு பார்த்துருக்கோம் கஸ்டமர் கே ரேட்லாம் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது வாங்க நம்ம சர்ப்ரைஸ் கோஷம் வெறும் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது சார் இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துடலாம் சார் நம்ம கஸ்டமர் கோஷம் சர்ப்ரைஸ் கோஷம் நம்ம சர்ப்ரைஸ் காமிச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக ஆகி அவர் கிஃப்ட் யாருமே கொடுத்துடலாம் சார் அதை வண்டி பாங்க பாக்கிற வண்டி டாட்டா பெஸ்ட்டா சார் டிடி இன்ஜின் வந்துடும் வண்டி பாருங்க சூப்பராக இருக்க வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சார் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுக்கு வந்துடும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க கஸ்டமரு கஸ்டமர் ஒன்றே ஆள் ரூபா ஒன்று பல கேட்டுருந்தா சார் நம்ம சவளம் கஷ்டப்படுத்தி வரைக்கும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாங்கி கொடுத்துடலாம் வாங்க எங்களால் முடிஞ்சால் பெஸ்ட்டாக பண்ணி தரோம் பிளஸ் தீபா நம்ம ஆயுத பூஜைக்கு இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக கிஃப்ட் கொடுத்துலாம் சார் அட்டி பார்க்கலாம் சார் சார் நம்ம அடுத்தபடியாக இந்த வண்டி நம்ம பார்க்குற வண்டி டிஎன் செவன்டி த்ரீ சார் டிஎன் செவன்டி த்ரீ ராணிப்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாடா இண்டிகா டிடி இன்ஜின் வந்துடும் எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு வந்துடும் இன்சூரன்ஸ் ஒரு ஸோ கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார் கஸ்டமர் ஒன்று நாற்பது ஒன்று நம்பர் கேட்டு தான் நீங்கள் நேரம் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ப்ளஸ் நம்ம ஆயுத பூஜைக்கு இந்த வண்டிக்கு அருமையான கிஃப்ட் ஒன்று இருக்குது சார் சப் நம்ம சப்ரை கோஷம் அந்த வண்டி சீப் அண்ட் பெஸ்டாக கிஃப்ட் அருமையாக தரேன் சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி சான்ரோ ஜிங்கு சார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சார் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரெண்டு இன்சூரன்ஸ் கரண்ட்டு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேக்குறாரு நம்ம சப்புக்கிற விஷயம் நேரம் வந்திங்கன்னா முடிஞ்சாலும் கஸ்டமர்ட்ட பேசி வாங்கி தரோம் நம்ம ஆஃபீஸ் டூ ஆஃபீஸ் கமிஷன் தான் எங்களால் முடிஞ்சாலும் நம்ம சப்ளை கோஷம் வாங்கி தருவோம் சார் அதுவும் இல்லாமல் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு பெஸ்ட்டாக நம்ம நல்ல கிஃப்ட் அருமையான கிஃப்ட் பண்ணி தரோம் சார் வாங்க நம்ம சரணத்தை லோ பட்ஜெட் நிறைய வண்டி வந்திருக்கு அடுத்த வண்டி காமிங்க சார் அடுத்த வண்டி பாருவாங்க சார் சார் நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி சான்ட்ரோ ஜிப்பு சார் நிறைய கஸ்டமர் பண்ணி பண்ணிடுறீங்க சார் ஓட்ட பார்க்கறதுக்கு வண்டி இருந்தால் சொல்லுங்கள் சார் அது வண்டி லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு சான்ட்ரோ ஜிங்க்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் சார் எப்சி ரெண்டாயிரத்தி எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கரெண்ட் இருக்கு சார் இன்சூரஸ் கரண்ட் இருக்கு கஸ்டர் கரெக்டாக ரேட்டு எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்தாட்டிங்கனா அது என்ன வெறும் அறுபத்தஞ்சாயிரம் வாங்கி தரலாம் வாங்க முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தான் சார் அது இல்லாமல் இந்த வண்டிக்கும் நம்ம பெஸ்ட் ஆயிரத்தி பஞ்சாய் ஆஃபர் கூடியிருக்கு சார் அடுத்த வண்டி போலாம் அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டி டாடா இண்டிகா சார் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டு ஓனர் இன்சூரன்ஸ் வருஷ கரண்ட் இருக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி கரண்ட் இருக்கு டிடி இன்ஜின்னு வண்டி அறிமையா இருக்கு ஏசி ஒர்க்கிங் இருக்கு சார் கஸ்டமர் கேக்கிற ரேட்டு பாத்தீங்கன்னா ஒன்னும் நான் கேட்டு தான் நம்ம அவளை பண்ண மாதிரி சொல்லிட்டு நம்ம வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்தோம் அதுவும் ரேட்டு பிக்சல் கிடையாது வாங்க முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரோம் அதுவும் ஆயுத ஆயுத பூஜை கிப்ட் இதுக்கு அருமையான கிப்ட் தரேன் சார் அடுத்த வண்டி பார்த்தாங்க சார் அடுத்தது தான் பாக்க வேண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிடி இன்ஜின் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கரண்ட் இருக்கு சார் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு வண்டி நல்ல அருமையான கண்டிப்பாக இருக்குது ரெண்டு வான கண்டிஷன் இருக்குது சார் கஸ்டமர் கேட்குற ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தம்பதை எடுத்துட்டிங்க நேரம் அந்தனா வெறும் முப்பதாக ஒரு லட்சத்து முப்பதாக கொடுத்துடலாம் அது இல்லாமல் நம்ம ஆயுத பூஜைக்கு அந்த வண்டிக்கு அருமையான கிஃப்ட் தரோம் சார் நமக்கு இந்த முறை நம்ம ஆயுத பூஜைக்கு வாங்க எங்களால் அளவுக்கு பெஸ்ட்டு அருமையான கிஃப்ட்டு பேக்கெலாம் நான் நம்ம சர்ப்ரைஸ் அவங்க கேட்குற மாதிரி வாங்கி தரேன் சார் கிஃப்ட்டில் அட்வண்டி போலாங்க சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி மாருதி வேகனர் எல்எக்ஸ்ஐ மாடலு பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி சார் மாருதி வேகனர் டியோ டூ இன் ஒன்று சார் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட் இருக்கு எப்சி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்தலாம் கஸ்டமர் ஒன் ஐம்பது கேட்டு இருந்தாரு நீங்கள் நேரம் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வாங்கி கொடுத்தலாம் நம்ம வாங்க முடிஞ்சாலும் நம்ம சர்வஸும் பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார் இந்த வண்டிக்கே பெஸ்ட்டாக ஆயிரத்தி பஞ்சாப் இருக்கு சார் அடுத்த வண்டி போடலாம் சார் சார் அடுத்தது தான் நம்ம பார்க்கற வண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு எப்சி கரண்ட்டு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு கஸ்டமர் கேக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டு இருந்தாரு நேரம் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கி கொடுத்தலாம் வாங்குற ரேட் பிக்சல் ரேட் நெக்ஸ்ட் தான் நம்ம இந்த வண்டிக்கு பெஸ்ட் ஆயிரத்தி பஜ்ஜி ஆஃபர் கொடுத்துடலாம் சார் டாடா இண்டியா டிடி இன்ஜின் வந்துரு சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பாக்கிற வண்டி டாடா இண்டிகா லோ பட்ஜெட் வண்டி சார் நிறைய கஷ்டம் பண்ணு கேட்குறீங்க டாடா இண்டிகா ஓட்ட எடுத்து அருமையான வண்டி வந்து இருக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலில் எஃப்சி பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் மாசம் வரை இருக்கு அடுத்த வருஷம் பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபது ஆறு பன்னெண்டாம் மாசம் கரண்ட் இருக்கு இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு கஸ்டமர் கேக்கற ரேட்டு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாயிரம் நம்ம சப்ரை வருஷம் வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம் டிடி இன்ஜின் வந்துரு சார் ஏசி ஒர்க்கிங் இருக்கு அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி மாறுதினி சார் கஷ்டம் பண்ணி கேக்குறேன் இப்ப அறிமுக ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சார் ரெண்டு ஓனரு பெட்ரோல் பிளஸ் சிஎன்ஜி எல்பிஜி கடை சார் சிஎன்ஜி பெட்ரோல் பிளஸ் சிஎன்ஜி வண்டியோட அவுட்லுக் நிலை தெளிவாக இருக்குது வண்டி இந்த வண்டி கேட்கற கஸ்டமர் கேக்கற ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கிடந்த ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி வாங்கி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு பெஸ்ட்டா நம்ம சிறப்பான ஆஃபர் கொடுக்கலாம் சார் அடுத்த வண்டி சார் அடுத்தது நம்ம பாக்கறேன் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரெண்டு ஓனர் வந்துடும் சார் வண்டி டிடி இன்ஜின் வந்துடும் நல்லா அருமையான வண்டி இருக்கு சார் லோ பட்ஜெட் தான் வண்டி நம்ம கஸ்டமர் கேட்க ரேட் வேணா ஒன்னு நாற்பது ஒன்னு பக்கம் எடுத்தாரு நீங்க நேரம் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வாங்கி கொடுத்தலாம் பிளஸ் ஆயுத பூஜா அப்புறம் பெஸ்ட்டா கொடுத்தலாம் சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் அடுத்ததான் நம்ம பாக்க வண்டி மாருதி ஜென் லோ பட்ஜெட் வண்டி டீசல் வண்டி சார் பெட்ரோல் வண்டி டீசல் வண்டி மைலேஜ் அருமையா அருமையா இருக்கும் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் சார் டிஎன் டுவெண்டி த்ரீ வேலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி பாத்தீங்கன்னா எப்சி கிடையாது இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க கஸ்டமர் கேட்க ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய் கிடந்தாரு நீங்க நேரம் வந்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடுத்தலாம் நம்மளுக்கு ஆபிஸ்க்கு கம்மி தான் ரெண்டாயிரத்தி நம்ம ஆயிரத்தி பூஜ்ஜியம் சிறப்பா பண்ணி கொடுத்துருவோம் சார் டீசல் வண்டி மைலேஜ் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் வண்டி குவாலிட்டி ஆகும் சார் வண்டியா லோ பட்ஜெட் ஓட்ட பண்ணுறது அறிவியல் அர்த்தி பாலம் சார் அடுத்ததான் நம்ம பாக்கற வண்டி சவர் ரேட்டு பீட்டு சார் சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது ஒரே ஓனர் தான் டீசல் வண்டி மைலேஜ் இருபத்தஞ்சு வரும் எஃப்சி பத்தினா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க ஒரே ஓனர் வண்டி கஸ்டமர் கேர் ரேட் ஒன்னு கேட்டு நீங்க நேரம் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் வாங்கி கொடுத்ததெல்லாம் நம்ம வாங்க இந்த வண்டிக்கு பெஸ்ட்டா நம்ம ஆயிரத்தி பூஜ்ஜியம் நல்ல அருமையான தரேன் கிட்டு தரவண்டி பாலம் சார் சார் அடுத்ததான் நம்ம வேண்டிய மாறு யாமினி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் எப்பி பிஞ்சிருந்தோம் சார் எஃபி ஒரு வருஷம் சார் எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெண்ட் பண்ணி கொடுத்துலாம் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் இருக்காது சார் வண்டி அருமா இருக்கு தேவையான சொல்லுது வாங்க முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் பண்ணி சார் கஸ்டர் கேட்குறது வண்டி அது ஒரு லட்சம் ரூபாய் இந்த வண்டி பிக்செல்லாம் கொடுத்துடலாம் வாங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ பெஸ்ட் பண்ணி இருந்தாலும் பண்ணித்தரேன் சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் அடுத்ததான் நம்ம பார்க்கறேன் லோ பட்ஜெட் வண்டி தான் சான்றோம் ரெண்டாயிரம் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்கு வண்டி கஸ்டமர் கேரள ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிரி தான் நீங்கள் நேரம் வந்தீங்கன்னா வெறும் வரைக்கும் கொடுத்துடலாம் வாங்க இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக நம்ம சிறப்பான ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்கற வண்டி போடு பீஸ்டா சார் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது எஃப்சிக்கு ரெண்டு இன்சூரன்ஸ் ஒரேஸ்க்கு ரெண்டு சார் டீசல் வண்டி சார் ஏசி ஒர்க்கிங் நல்லா அருமையான கண்டிஷன் இருக்குது கஸ்டமர் கேர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் நம்பர் கேட்டு சார் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்து வாங்கி கொடுத்துர்லாம் வாங்க நம்ம சப்ளை க இந்த வண்டிக்கு ஆயிரம் பூஜ்ஜியம் அப்புறம் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார் அடுத்த வண்டி பார்க்கலாம் சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்கற வேண்டி டாடா இண்டிகா ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார் வண்டி தேட ஒன்று கண்டிஷன் இருக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வந்துடும் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துலாம் கஸ்டமர் ஒன்னு ஐம்பது எல்லாம் கேட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பிக்செல்லாம் வாங்கி கொடுத்துலாம் சார் அது வந்து சார் அதுதான் நம்ம பாக்குற வண்டி டாடா மான்சர் சார் பெட்ரோல் வண்டி அருமையா இருக்கும் இன்ஜின்லாம் வண்டி அவுட்ல தெளிவா இருக்கும் சார் வண்டி கஸ்டமர் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு சார் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டி சார் வண்டி இன்ஜின்ல அருமையான கண்டிஷன் இருக்கு கஸ்டமர் கேர் ரேட்டு பாத்தீங்கன்னா ஒன்னு முப்பது கேட்கறாரு நீங்க வாங்க முடிஞ்சவங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரலாம் அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் வருஷம் போட்டு கரண்ட் பண்ணி அருமையான கைல நல்ல கண்டிஷன் கொடுத்துருவாங்க சார் இந்த வண்டிக்கு பெஸ்டா ஆயுத பூஜை அப்புறம் நம்ம அருமையான கிஃப்ட் ஒன்று வாங்கி தரலாம் சார் இந்த வண்டி கேட்ட வண்டி சார் சார் அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டிய பொலேரோ சார் மகேந்திரா பொலேரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சார் எஃப்சி ரெண்டாயிரம் ஆறு மாசம் கரண்ட் இருக்கு சார் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கட்டி நீங்க நேரம் வந்து வெறும் ஒரு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் பிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தலாம் பெஸ்ட் அதுவும் இல்லாம இந்த வண்டி நம்ம சப்ரை ஆயுத பூஜை பெஸ்டா பண்ணி தரேன் சார் ஆயுதபூஜை இந்த இந்த ஆயுத பூஜைக்கு நீங்க வண்டி எடுக்கிற நம்ம சப்ரை அனைவருக்கும் நம்ம கிஃப்ட்டு உண்டு சார் எல்லாருக்குமே கிஃப்ட் உண்டு அத்தவன் பார்க்கலாம் சார் சார் நம்ம சாரி சார் இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சார் இருபத்தெட்டு வரைக்கும் எப்சி கரெண்ட்டு இன்சூரன்ஸை கரெண்ட்டு இருக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்னு நாற்பது ஒன் ஒம்பது வெறும் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் பிக்ஸாக வாங்க தோலாம் சார் அத்தவாண்டி பார்க்கலாம் சார் சார் நிறைய பேர் நம்ம லொகேஷன் எங்க இருக்கு சார் ராணிபட்டம் மாவட்டம் வாலாஜாபட்ட பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணுங்க நாளைக்கு வண்டி எடுக்கிறதுக்கு நம்ம சப்ரை அனைவருக்கும் அருமையான கிஃப்ட் தரோம் சார் ஆயுத பூஜை நம்ம வண்டி எடுக்கிறோம் நாளைக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் உண்டு சார் நல்லா அருமையான கிஃப்ட் தரோம் வாங்க அளவுக்கு பெஸ்ட் பண்ணி தான் அதே மாதிரி நம்ம ஆஃபீஸை பொறுத்த லோ பட்ஜெட் தான் கொடுக்குறோம் நீங்கள் ரேட் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள் நம்ம ஆஃபீஸ் போய் யாரும் தரமாட்டாங்க நம்ம சப்பர்ட் கேசார் நாளைக்கு நீங்கள் வாங்க நீங்களே கஸ்டமர் பேச டைரெக்டாக எடுத்து தரோம் எங்களை எங்களை வரைக்கும் ஆஃபீஸுக்கு அமைச்சு தான் சார் நம்ம நீங்கள் கஸ்டமர் கேட்குற ரேட்டை வாங்கி தரோம் அடுத்த நம்ம மறுபடியும் நம்ம ஆஃபீஸில் இருக்கிற மொத்த வண்டி காமிக்கிறேன் நிறைய வண்டி வந்திருக்கு வாங்க சார் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி எடுத்து தரேன் நீங்கள் மெக்கானிக்கோட கூட்டிட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க சார் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்கறோங்க ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஆல் பில் அமுக்குங்க சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார் அப்போ தான் உங்களோட அடுத்தது வீடியோ வரும் நிறைய லோ பட்ஜெட் வண்டிலாம் நம்ம ஆஃபீஸில் இருக்குது சார் நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் செக் பண்ணிகிட்டே வந்து நம்ம ஆஃபீஸில் எடுத்துக்கலாம் வாங்க நம்ம சப்ளை வருஷம் பெஸ்ட்டாக எங்களால் முடிஞ்சளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக ப்ளேஸ் வாங்கி தரோம் வாங்கி தரோம் சார் நன்றி வணக்கம் சார் தேங்க் யூ